kovai மாவட்டத்தில் உள்ள பவானி பேரேஜ், பெரியநாயக்கன்பாளையம், மாதம்பட்டி, தேவராயபுரம் மற்றும் மருதூர் துணை மின் நிலையங்களில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நாளை ஆகஸ்ட் பனிரெண்டு காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறவுள்ளது. பவானி பேரேஜ் துணை மின் நிலைய பராமரிப்பின் காரணமாக தேக்கம்பட்டி, நஞ்சியங்கவுண்டன்புதூர், சுக்குகாப்பி கடை, சமயபுரம், பத்ரகாளியம்மன் கோவில், நெல்லித்துறை, கெண்டம்பாளையம், தொட்டதாசனூர், ராமையகவுண்டன்புதூர், உப்புப்பள்ளம் பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும். பெரியநாயக்கன்பாளையம் துணை மின் நிலைய பராமரிப்பு காரணமாக பெரியநாயக்கன்பாளையம், நாயக்கன்பாளையம், கோவனூர், கூடலூர், கவுண்டன்பாளையம், ஜோதிபுரம், பிரஸ் காலனி, வீரபாண்டி, செங்களிப்பாளையம், பூச்சியூர், சமநாயக்கன்பாளையம், அத்திப்பாளையம், கோவிந்தநாயக்கன்பாளையம் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும். மாதம்பட்டி துணை மின் நிலைய பராமரிப்பு காரணமாக மாதம்பட்டி, ஆலந்துறை, குப்பனூர், கரடிமடை, பூண்டி, செம்மேடு, தீத்திப்பாளையம், பேரூர், கவுண்டனூர், காளம்பாளையம், பேரூர், செட்டிப்பாளையம் பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும். தேவராயபுரம் துணை மின் நிலைய பராமரிப்பு காரணமாக தேவராயபுரம், போலுவாம்பட்டி, விராலியூர், நரசிபுரம், ஜேஎன்பாளையம், காளியண்ணன் புதூர், புத்தூர் மற்றும் தென்னமநல்லூர், கொண்டையம்பாளையம், தென்றல் நகர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும். மருதூர் துணை மின் நிலைய பராமரிப்பு காரணமாக காரமடை, தோளம்பாளையம், வெள்ளியங்காடு, சிலியூர், தாயனூர், மருதூர், சென்னி வீரம்பாளையம், சிக்கரம்பாளையம், கரிஞ்சிப்பாளையம், கண்ணார்பாளையம், களத்தியூர், புஜங்கனூர், என்ஜி புதூர் பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும்.